எந்திரிச்சிட்டியா?
காலையில சாப்பிட என்ன இருக்கு?
தோசை சட்னி வேணும்னா தேங்காய் உரிக்கணும்.
சட்னிக்கு சட்னிக்கு தேங்காய் வேணும்ல?
ஆமா.
ஆ?
ம்.
எத்தனை வேணும்?
ஒன்று.
ஒன்று போதுமா? ம், இல்லைன்னா சாம்பார் ஆக்கிடலாமா?
ம், சாம்பார் கேக்குதா?
Good morning.
Good morning.
Yes, சொல்லுங்க.
என்ன பண்ற?
நான் எந்திரிச்சு துணி நான் துவைச்சு போட்டேன்.
ஆஹா, அப்புறம்?
அப்போ அம்மா சொன்னாங்க சட்னிக்கு தேங்காய் இல்லைன்னு. அப்போ நான் தேங்காய் உரிச்சு கொடுத்தேன்.
நான் கால் பண்ணது இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு தானே கவுன்சிலிங். பதினொன்று முப்பதுக்கெல்லாம் ரோனி சர்ச்சுக்கு வந்துடு.
ஓ, ஒன்பது. நான் ஒரு பதினொன்னே காலுக்கு அங்கே இருப்பேன். அதுக்கு முன்னாடி ஒரு கிளைண்ட்டை பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ஆ, அப்புறம் உன்னை பார்க்கறதுக்காக எங்க அங்கிள் வராங்க. கல்ஃப்ல இருந்து வந்ததே அதுக்கு தான். கடவுளை நினைச்சு டைமுக்கு வராம என்னை அசிங்கப்படுத்திடாத.
நான் உன்னை கேவலப்படுத்துவேனா?
ஓகே.
இதை பாருங்கம்மா, அப்போ தோசையும் சாம்பாரும். எனக்கு சீக்கிரம் வெளியே போகணும்.
டேய், அந்த பொண்ணை நீ ஏமாத்த நினைக்கிறியா?
ஆ, ஆ அம்மா, நீங்களே இப்படி சொல்லலாமா? ஏமாத்துறதுக்கு கல்யாணம் பண்றேன்னு சொன்னேன். ஆ
ஆ, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். நீ இப்ப அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தல்ல, அது மாதிரி பல பெண்களுக்கு நைட் நேரம் கொடுக்கறத நான் பாத்துக்கிட்டு தானே கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
ஆ
அதனால கேட்டேன் உன்னை.
என்னம்மா இப்படி பண்றீங்க? அடுத்தவங்க ரகசியத்துல எப்படி தலையிடுறீங்களேம்மா? என் டீ எடுத்து கொடுங்க. ஐயே ஐயே.